Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இலவு பார்த்த கிளி. இலவம் பஞ்சு வளர்த்தவர்கள் பல கோடீஸ்வரர்களை உருவாக்கியுள்ளார்கள். இலவ மரம் மால்வேசியா குடும்பத்தைச் சேர்ந்தது. இது ஆங்கிலத்தில் சில்க் காட்டன் ட்ரீ என்று அழைக்கப்படுகிறது. இதன் தாயகம் ஆப்பிரிக்கா. வறட்சியை தாங்கி வளரும். நவம்பர் டிசம்பரில் பூக்க ஆரம்பிக்கும். அடர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும் மலர்கள் காயாகி பழுக்காமல் நார் போன்று மாறி பஞ்சாகி பின் வெடிக்கிறது. நுனி முதல் அடி வரை, விதை முதல் மரம் வரை அத்தனை பாகங்களும் பயன்படுகிறது. என் பஞ்சிற்கு என்ற பெயரும் உண்டு. காய் வெடிக்கும் போது அதன் முதுகு புறத்தில் தோன்றும் கோடு அணிலின் புறத்தில் தோன்றும் கோடுகளைப் போன்று இருக்கும். காயிலிருந்து பஞ்சு எடுக்கப்படுகிறது. இந்த பஞ்சு உறுதியற்றது என்பதால் நூல் நூற்க பயன்படுவதில்லை. மெத்தை, தலையாணி, உயிர்காக்கும் உறைகள் தயாரிக்க பயன்படுகிறது. இது மட்டுமல்ல, பஞ்சிலிருந்து குளிர் குளிர் பிரதேசங்களில் பணிபுரியும் இராணுவத்திற்கு பாதுகாப்பு ஆடை, மிகவும் மிகவும் குளிரை தாங்கும் ரஜாய் மெத்தை, தண்ணீரில் மிதக்கும் நீர் கவசம் எனும் லைஃப் ஜாக்கெட், ஜெர்கின் என பல்வேறு பொருட்கள் தயாரிக்கவும், மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சைக்கான தையல் நூல் தயாரிக்கவும் பஞ்சு பயன்படுகிறது. இலவம் பஞ்சில் துயில் என்ற பழமொழிக்கு ஏற்ப இலவம் பஞ்சு பஞ்சாலானது தலையணை, மெத்தை பயன்படுத்தினால் உங்களுக்கு தூக்கம் நிச்சயம். விதையிலிருந்து எண்ணெய் எடுக்கப்பட்டு சோப்பு தயாரிக்க பயன்படுகிறது. பிறகு கிடைக்கும் புண்ணாக்கு கால்நடைகளுக்கும் பறவைகளுக்கும் உணவாகிறது. உயர்வு பொருளாக, அதாவது லூப்ரிகண்டிங் ஆயிலாகவும் பயன்படுத்தலாம். இலவம் எண்ணெய் ரீஃபைண்ட் செய்து உணவு எண்ணெயில் கலப்படம் செய்வதாக அரசால் புரசலாக நடக்கிறது. இது வருத்தம் அளிக்கிறது. காயின் மேலோடு எரிபொருளாக பயன்படுகிறது. இதனுடைய மிருதுவான பகுதியிலிருந்து தீக்குச்சி தயாரிக்கலாம். காலையின் இரு புறங்களிலும் வளர்ந்திருக்கின்றன. இலவ மரத்தின் இலையை அரைத்து பசும்பாலில் கலந்து குடித்தால் சிறுநீர் எரிச்சல் குணமாகும். இந்த பூவை தண்ணீரில் போட்டு காய்ச்சி குடித்தால் மலச்சிக்கல், பித்த நோய் குணமாகும். இலவம் விதை, சீரகம், வால்மிளகு அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து பொடி செய்து ஐந்து கிராம் அளவு தினமும் மூன்று வேளை சாப்பிட்டால் இரத்த வாந்தி உடனடியாக நிற்கும். இலவு காத்த கிளி என்னை பழமாக்கி சாப்பிட ஏமாந்த கதை உண்மையாக இருக்கலாம். ஆனால் குழந்தைகள் இலவு காத்த மனிதன் என்னை வளர்த்தால் ஏறா ஏமாறாமல் இலகுவாக பணத்தை அள்ளி குவிக்கலாம். தமிழகத்தில் தேனி மாவட்டத்தில் இலவம் பஞ்சு சந்தை பெரிய அளவில் நடைபெறுகிறது. இலவம் பஞ்சு பேட்டைகள் போடியில் அதிகமாக உள்ளன.
இந்தியாவின் இந்திய அளவில் இலவ இலவங்காய் விலை போட்டியில்தான் முடிவு செய்யப்படுகிறது. மரம் வளர்ப்போம், வளர்ந்த மரங்களை காப்போம். இலவ மரம் காய்க்கும், பழுக்காது. காய் நெற்றாகிவிடும். பழம் பழுக்கும், உண்ணலாம் என காத்திருந்தால் கிளி ஏமாந்து போகும். இதனால் இலவு காத்த கிளி போல என்னும் மரபுத்தொடர் உள்ளது. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.